தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணியாச்சி காவல் சரகத்திற்குட்பட்ட.
ஓட்டப்பிடாரம் வட்டம் மேலப்பாண்டியாபுரம் மேலப்பாண்டியம் பஸ் ஸ்டாண்டு ரோடு இப்போ வந்து பாளையங்கோட்டை மெயின் ரோட்டில் வச்சு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து ஏழு பேர், நாலு பேர் உள்ளே உட்காந்துருந்தாங்க. மூணு பேர் பைக்கு மறிச்சான். புதியம்புத்தூர் போயிட்டு வரல மறிச்சு என்ன இந்த மாதிரி வண்டி மூணு பேர் மறிச்சு ஆத்தாம்மா ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு அவங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து இவங்க மூணு பேர் மறிச்ச உடனே அவங்க பஸ் ஸ்டாண்டு ஒருத்தன் அருவாள், ஒரு துப்பாக்கி, ஒரு கம்பு தாக்குனா மூணு நாலு பேர். ஒருத்தன் வந்து மூணு வயிற்றுல மிதிச்சான். பேர் சொல்லணுமா?
பேர் சொல்லுங்க.
பேர் ஒன்று சுப்புகாமாச்சி, ரெண்டாவது வந்து அரியநாயகம், மூணாவது பெத்ராஜி, நாலாவது ஹரி, அஞ்சாவது வந்து ராஜேந்திரன், ஆறாவது வந்து ஹரிக்கு ஆண்டிமோகன் ஹரி ஹரிகிருஷ்ணன், ஏழாவது வந்து கண்ணன் என்ற கந்தசாமி.
உங்களை எங்க இருக்காருங்க?
மேலப்பாண்டியிருக்காங்க.
என்ன கருத்து உங்களை அடிச்சாங்க?
அது கோயிலில் வந்து அன்னைக்கு அறநூறு கோயில், கவர்மெண்ட் கோயில், அருணாச்சலம் கோயில் மேலப்பாண்டியாவில். அதில் கோயிலில் வந்து அறநூறு வந்து போயிட்டு இருந்தாங்களே, அவங்க சின்ன வாக்கில் வந்துச்சு. வாக்கு வந்தால் நைட்டு கோயம்புத்தூர் போயிட்டேன். போயிட்டு வரல என்னை வழி மறிச்சு ஊருக்கும் அதுக்கும் ஒரு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டில் வச்சு மெயின் ரோடையும் தாக்கணும்.
இப்போ வந்து மருத்துவமனையில் அனுமதிக்க போலீஸ் வந்து விசாரிச்சாங்களா?
மருத்துவமனையில் மூணு நாள் மூணு நாள் ஓட்டப்படுறது.
விசாரிக்கல.
நேற்று இங்கே மாற்றி விட்டாங்க. காயம் ரொம்ப இருக்குன்னு உள்காயம் ஃபுல்லாவே. இதில் அருவா வெட்டு, இதில் துப்பாக்கி வந்து இதில் வந்து துப்பாக்கி துப்பாக்கி வச்சுருக்காப்புல. துப்பாக்கி வச்சு ரெண்டு துப்பாக்கி துப்பாக்கி வச்சுருக்காப்புல. துப்பாக்கி இதில் நெஞ்சு கொடுத்துறாப்புல. அந்த பெத்தராஜ் வயிற்றுல மிச்சான். அந்த இது பெத்தராஜ் வந்து முதுகில் அடிச்சாப்புல. அந்த ஹரிகிருஷ்ணன் வயிற்றுல மிச்சான். மூணு பேரும் சேர்ந்து எல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. ஏழு பேர் மொத்தம்.
இல்லை, இது வந்து போலீஸ் வந்து உங்களுக்கு விசாரிச்சாங்களா?
போலீஸ் வந்து முந்தா நாள் வந்து அவங்க வந்து எழுதிட்டாங்க. எழுதிட்டு போயிட்டு ஒன்றும் இந்த வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. வேலை எந்த இதுவும் கிடையாது.
இது வரைக்கும் எந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் எதுவும் வழக்கு எதுவும் போகுது மனேஜர்
மணியாச்சி போலீஸ், மணியாச்சி போலீஸ்
சம்பவம் என்ன நடந்துச்சு?
செம்ம ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி ஏழாம் தேதி நைட்டு ஏழு மணி, ஏழரை ஏழு ஏழரைக்கு
ஆறு நாள் ஆயிட்டு.
ஆறு நாள் ஆச்சு. ஆறு நாளைக்கு எந்த நடவடிக்கை இல்லை. என் பையன் வந்து மிலிட்டரியில் இருக்காப்புல. வீட்டம்மா எங்கள் வீட்டம்மாவுக்கு முடியாது, அவத்தியில் இருக்காப்புல. இது போய் வீட்லேயே அவங்க போய் மாட்டிக்கிட்டு எல்லாம் கூட பேசாங்க. யாரும் வரைக்கும் போலீஸ் எந்த வரைக்கும் போய் நடவடிக்கை எடுக்கல.
உள்நோயிலே சிகிச்சை பெற்றும் அரசு மருத்துவமனையில் சேர்ந்தும் வழக்கு பதிவு செய்யப்படலை.
சேர்ந்தும் எதுவுமே நடவடிக்கை வழக்கு பதிவு செய்யவில்லை. மணி
இது சம்பந்தம் மணியாச்சி டிஎஸ்பி ஏதோ புகார் மனு எதுவும் தகவல் தெரிவிச்சு இல்லைன்னா?
மணியாச்சி மாதிரி இந்த மாதிரி சொல்லணும்னு வச்சுருந்தேன். ஆள் இல்லை, யாரும் வரல கேட்கறதுக்கு. இப்போ உங்கள்கிட்ட தான் வந்து நீங்கள் கொஞ்சம் பேட்டி பேட்டி கொடுத்துருக்கேன்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் மேலப்பாண்டியபுரம் கிராமத்தை சார்ந்த சோலையப்பன் என்பவரை அதே ஊரை சார்ந்த ஏழு பேர்கள் அந்த அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டில் வச்சு வழிமறிச்சு கெட்ட வார்த்தை சொல்லி துப்பாக்கியை காட்டி மிரட்டி அவரை கொலை செய்துவிடும் என்று மிரட்டி அது சம்பந்தமா அவர் உடலில் காயம் ஏற்பட்டு கடந்த ஏழாம் தேதி வந்து ஓட்டப்பிடாரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக காவல்துறை அதிகாரிகளுக்கும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டும் இதுவரைக்கும் இன்டிமேஷன் கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த வாக்குமூலமும் எடுக்கப்படவில்லை. முதல் தகவல் அறிக்கை த பதிவு செய்யப்படவில்லை. அதன் காரணமாக தற்போது தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இரண்டாவது முறையாக சிகிச்சை பெற்று வருகிறார். உள்நோயாளியாக இருந்து சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு ஒரு அநீதி ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பொதுவான இடத்தில் ஏழு நபர்கள் சட்டத்துக்கு விரோதமாக கூடி ஆயுதங்களை வைத்து காட்டி உன்னை கொலை செய்துவிட என்று மிரட்டி ஒரு அப்பட்டமான குற்ற வழக்கில் ஈடுபட்ட மேற்படியார்கள் மீது வழக்கு பதிவு செய்து முறையாக நடவடிக்கை எடுத்து அவர்களை சட்டத்தின் முன் தண்டிக்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் புறநகர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களையும் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரிகளையும் கேட்டுக்கொள்கிறோம்.